பாருங்க மக்களே, இப்போ வந்து உங்களுக்கு வர்ம சிகிச்சை முடிஞ்சது. முடிஞ்ச உடனே இப்போ வந்து இப்போ இவருக்கு ஒத்தடம் கொடுத்துட்டு இருக்கிறோம் ஐயாவுக்கு. பாருங்க மக்களே, ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு துணி சுருங்கிட்டா அதை எடுத்து நம்ம இஸ்திரி போட்டு போட்டு நம்ம அயன் பண்றோம் இல்லையா, அது மாதிரி இதை போட்டு அதனுடைய நரம்புகள்லாம் சரி செட் ஆகிறதுக்காக வேண்டி அவருக்கு இந்த ஒத்தடம், மூலிகை ஒத்தடம் மக்களே. பாருங்க, அருமையான வலி நிவாரணி நொச்சி இலை. இங்க பாருங்க மக்களே, இதை பாருங்க, நல்லா நொச்சி இலை போட்டு வாதத்தை சரி பண்ணக்கூடியது, கேஸ் எல்லாம் சரியாக்கக்கூடியது மக்களே. இங்க பாருங்க மக்களே, இங்க பாருங்க. நன்றாக தெளிவாக நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படியெல்லாம் பண்றேன். இல்லைன்னா உடம்பெல்லாம் கொப்பளிச்சிடும் மக்களே. அந்த பக்குவமாக பண்ணணும் அதை. இப்ப மூங்கில் மரத்தை வாட்டுற மாதிரி தான் இப்போ காலை வாட்டுறது. இப்போ மூங்கில் மரத்தை என்ன பண்றோம், நெருப்பு போட்டு காய்ச்சி அதை வந்து மேல கழுத்துக்கு வைக்கிறோம்ல, அதே கதை தான் கதை இப்போ.